Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அநேக காரியங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளுக்குரிய பலனை தந்து, இந்த நாளுக்குரிய சத்துவத்தை தந்து, இந்த நாளுக்குரிய அபிஷேகத்தை தந்து, கிருபையை தந்து ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. எனக்கு பலன் இல்லை, எனக்கு திராணி இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லை என்று நீங்க சொல்லுவீங்கன்னா, இந்த கால வேளையில தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் சொல்லுகிறது பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை சூழ்நிலைகளிலே நீங்கள் விழுந்து போகிற மாதிரி இருந்தாலும், பலனற்று இருந்தாலும் ஆண்டவர் பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் என்னை பலப்படுத்துகிறபடினால் நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி பவுல் சொல்லுகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். எதில் பலவீனமா இருக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்களால முடியலன்னு சொல்றீங்களோ, அதை ஆண்டவர் பலமாய் மாற்ற போகிறார். ஏனென்றால் உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பரிபூர்ணமா இருக்கும் என்று தேவன் சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களால என்ன காரியம் முடியலையோ அதை முடித்து வைப்பேன் என்று கர்த்தர் மாறாக சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள் நடக்கவில்லைன்னு நீ கவலைப்படுறீங்களோ அதை நடத்தி காட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுக்கு சோர்வா இருக்குதோ அதை நான் பலமாய் மாற்றுகிறார். அதனால் தான் பவுல் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லாவற்றையும் என்றால் எல்லா நல்ல காரியம். ஏன்னா கெட்ட காரியம் உடனே செஞ்சிருவோம், புரியுதுங்களா? டக்குன்னு சண்டை போட போவோம், டக்குன்னு என்ன பண்ணுவோம், வம்பு இழுக்க போவோம், டக்குன்னு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நம்ம தவறு செய்வதற்கும் பாவம் செய்வதற்கும் துரிதமா போவோம் காலு. ஆனா நல்லது செய்யறதுக்கு தான் வராது. பவுல் சொல்றான், ரோமர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் அவன் சொல்றான், நன்மை செய்யணும்னு என்கிட்ட இருக்குது, ஆனா என்னால நன்மை செய்யல, எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதை தான் நான் செய்யறேன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். அதே பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதாவது என்னெல்லாம் நல்ல காரியம் செய்ய முடியுமோ எல்லாம் செய்வதற்கு எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார்.
சரீரத்தில் மாம்சத்தில் நன்மை வாசமாக இல்லை, ஆனால் பரிசுத்த ஆவியில தேவனுடைய பிரசன்னத்தில் நன்மை வாசமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் செய்ய முடியலையோ, எதெல்லாம் நல்லது நடக்கலையோ, அதெல்லாம் நடத்த ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை அப்படி தான் நடத்த போகிறார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளை சொல்லுங்க, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஆண்டு வேலை கிடைப்பதற்கு ஆண்டவர் பலன் தரப்போகிறார். ஹல்லேலூயா. இல்லைன்னா போலீஸுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, இல்லை மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணுறீங்களா, நீங்கள் ஐஏஎஸ்க்கு எழுதுறீங்களா, இல்லை ஐபிஎஸ்க்கு எழுதுறீங்களா, என்ன காரியங்களாக இருந்தாலும் ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். எதெல்லாம் உங்களால் முடியலையோ அதெல்லாம் முடித்து வைக்க போகிறார். முடியாததை முடிய வைக்கும் தேவன் அவர். ஹல்லேலூயா. சாத்தியப்படுத்தாதை சாத்தியப்படுத்துகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில அதை செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த அருமையான கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் முடித்து வையும். என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று சொல்லுகிறார்களே. ஹல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரேன். கர்த்தர் எல்லா கிருபைகளால் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பிள்ளைகளை பலப்படுத்தும். நடக்க முடியாமல் இருந்தாங்கன்னா ஆண்டவரே அவர்களை எழும்பி நடக்க கிருபை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய பலன் அவர்களை எழும்பி நடக்க வைக்கும். ஆண்டவரே, படுக்கையில் இருக்கிறவர்கள், வீல் சேர்ல நடக்கிறவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நடக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். வீல் சேர்ல இருக்கிறவர்கள் எழுந்து நடக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவரை எழும்பி நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, பார்க்க முடியாதவர்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, ஊமைகள் பேசட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் நீர் அற்புதம் செய்கிறதுக்காய் நன்றி. உம்மை விசுவாசிக்கிறவர்களை வெட்கப்படுத்தாத தேவன் தொடர்ந்து கிரியை செய்யும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless you.